என்ன ஜேக்குட்டி, ஜேக்குட்டி, லேய் ஜேக்குட்டிங்க, என்ன மும்முரமாக வேலை நடக்கு? ஆ, இன்னைக்கு அம்மா ஒன்றும் வெளியே விட்டுட்டேனா? வீட்டுக்குள்ளே ஏற்றலையா? வெயிலே இல்லை, ஏன் கவலை? கவலை இல்லையா? வாலாட்டுற. சாப்பிட்டியா? ஆ, சாப்பிட்டாச்சா? க்ளீனிங் வேலை நடக்குதா? அப்படியா? சரி, அம்மா கூப்பிட்டா சவுண்டே இல்லாமல் படுத்துருங்க. இல்லை, சவுண்டுக்குள்ளே வாழை மட்டும் ஆட்டுறேன். டேய் டேய், அம்மா கூப்பிட்றேனே, ஒரு மரியாதையாக இருக்கா உனக்கு? மரியாதை கொடுக்கணும்னு என்ன இருக்கா? இல்லை இல்லை, இங்கே அம்மையே பாருல. இல்லை இல்லை இல்லை, அம்மையே பாருல. உன் முடியெல்லாம் யார் வெட்டி விட்டா? அம்மையை பாருல. லேய், உன் முடியெல்லாம் யாரில் வெட்டி விட்டா? இங்கே பாருல. கோவம், முடிய வெட்டி விட்டது கோவமா? வீட்டுக்குள்ள உடனே கோவமா? ஏம்ல என்ன பாருல, உடனே வந்து சமாளிக்குவான். ஓடு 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 ஓடு, வரல வரல வரல.